வணக்கம் நண்பர்களே, welcome back to Epic Life. நான் உங்கள் வெற்றி கூட்டாளி. உங்களுடைய ஆளுமையை வளர்க்கும் விதமான கருத்துக்களை நம்ம தொடர்ச்சியாக பர்சனாலிட்டி டெவலப்மெண்ட் சீரிஸ் அப்படின்னு சொல்கிற பிளேலிஸ்ட்டில் இது வரைக்கும் நம்ம பார்த்துட்டு வந்தோம். அந்த வரிசையில் இன்றைக்கி ஒரு முக்கியமான லைஃப் ஸ்கில்லை பற்றி நம்ம பார்க்க இருக்கிறோம். போன வீடியோவில் வந்து ப்ராப்ளம் சால்விங் ஸ்கில்லை பற்றி நம்ம பார்த்தோம். இன்றைக்கி டெசிஷன் மேக்கிங் ஸ்கில்லை பற்றி நம்ம பார்க்க இருக்கிறோம். இன்றைக்கி இந்த வீடியோ மூலமாக நம்ம இன்றைக்கி 3 முக்கியமான டாபிக்ஸை பற்றி நம்ம பார்க்க போகிறோம் இந்த டெசிஷன் மேக்கிங்கில். முதலாவது என்ன அப்படின்னா, நீங்கள் சரியாக முடிவெடுக்க விடாமல் தடுக்கக்கூடிய காரணிகள் என்னென்ன அப்படின்னு சொல்லிட்டு நம்ம முதல்ல பார்க்க போகிறோம். ரெண்டாவது, நீங்கள் சரியாக முடிவெடுக்கணும் அப்படின்னா அதுக்கு என்னென்ன காரணிகள், ஃபேக்டர்ஸ் தேவைப்படுது அப்படின்னு சொல்லிட்டு நம்ம பார்க்க போகிறோம். மூணாவது, உங்களுடைய டெசிஷன் மேக்கிங் ஸ்கில்லை, நீங்கள் முடிவெடுக்கக்கூடிய அந்த திறனை அதிகப்படுத்துறதுக்கு நீங்கள் உங்களுக்கு தேவைப்படுற விஷயங்கள் என்னென்ன அப்படின்னு சொல்லிட்டு இந்த 3 முக்கியமான விஷயங்களை இப்போ நாம் பார்க்க இருக்கிறோம். போன வீடியோவில் நான் சொல்லியிருந்தேன், இந்த டெசிஷன் மேக்கிங் அல்லது இந்த ப்ராப்ளம் சால்விங்க்கு சில மாடல்ஸை நம்ம பார்க்க இருக்கிறோம் அப்படின்னு சொல்லிட்டு அது ஃப்யூச்சரில் வரப்போகுது. அதுக்கு முன்னாடி டெசிஷன் மேக்கிங்கை பற்றி ஒரு இன்ட்ரோடக்ஷன் மாதிரின்னு வச்சுக்கோங்க இந்த வீடியோ. சரி, முதலாவது நீங்கள் சரியாக முடிவெடுக்க விடாமல் தடுக்கக்கூடிய காரணிகள் என்னென்ன? இதை வந்து பர்சனல் ட்ராப்ஸ் அப்படின்னு சொல்லலாம். அதாவது நீங்கள் ஒரு முடிவு எடுக்கணும் அப்படின்னு நீங்கள் நினச்சிக்கிட்டு இருப்பீங்க. இந்த விஷயங்கள்னால நீங்கள் அந்த முடிவை எடுக்காமல் நீங்கள் தள்ளி போடுறதோ அல்லது நீங்கள் சரியான முடிவு எடுக்காமல் தவறான முடிவு எடுக்கிற ஒரு சூழ்நிலை ஏற்பட்டிருக்கலாம். இப்போ நம்ம பார்க்க போகிற இந்த 6 விஷயங்களில் எந்தெந்த விஷயங்கள் உங்களுடைய லைஃப்பில் வந்து போயிருக்கு, நீங்கள் அதை சந்திச்சிருக்கிறீங்க அப்படின்னு சொல்லிட்டு ஒவ்வொரு விஷயமா பார்க்கும்போது நீங்கள் உங்கள் லைஃபோடு பொருத்தி பார்த்துக்கோங்க. முதலாவது என்ன அப்படின்னா, நம்ம சேஃபாக இருக்கணும், எந்த சைட்லேயுமே நம்ம சேஃபாக இருக்கணும் அப்படின்னு நினைக்கிறது. இந்த பிளேயிங் it safe அப்படின்னு சொல்லுவாங்க. அதாவது நம்ம வந்து ஒரு ரிஸ்க் எடுக்கக்கூடாது, நமக்கு எந்த விதமான லாஸும் ஆகக்கூடாது, எந்த ஆபத்தும் வரக்கூடாது, எல்லா சைட்லேயும் சேஃபான ஒரு முடிவு எடுக்கணும் அப்படின்னு நம்ம நினைக்கிறது. ஸோ இப்படி நினைக்கும் போது என்ன நடக்கும் அப்படின்னா, ப்ராக்டிக்கலி ஸ்பீக்கிங் ரொம்ப நம்ம லைஃப்பில் சீரியஸான முடிவுகளை எடுக்கணும் அப்படின்னு வரும்போது நம்ம இந்த சேஃபாக இருக்கணும் அப்படிங்கிறத மனசில் வச்சு நம்ம ஒரு முடிவு எடுக்கும்போது அது பல நேரத்தில் தவறாக போயிருக்கிறதுக்கு வாய்ப்பு இருக்குது. சில நேரத்தில் நம்ம முடிவு எடுத்தோம் அப்படின்னா அதில் சில ரிஸ்க் ஃபேக்டர்ஸ் இருக்க தான் செய்யுது, நாம் அதை வந்து ஏற்றுக்கிட்டு தான் ஆகணும். பட் இந்த பிளேயிங் it safe, நான் எப்போவுமே ஜாக்கிரதையாக இருக்கணும், எச்சரிக்கையாக இருக்கணும், எந்த இடத்துலையும் கொஞ்சம் கூட பெசகாமல் எந்த இடத்துலையும் ஒரு சின்ன விஷயம் கூட வந்து நெகட்டிவாக போயிடக்கூடாது, தப்பாயிடக்கூடாது, ஃபெயில் ஆகிடக்கூடாது அப்படிங்கிறத மைண்டில் வச்சுருந்தோம் அப்படின்னா நம்மளால் சரியாக முடிவெடுக்க முடியாது. இரண்டாவது, இந்த நம்ம யோசிப்போம் இல்லைங்களா, சிந்திக்க ஆரம்பிப்போம், நம்ம என்ன முடிவெடுக்கலாம் அப்படின்னு சொல்லிட்டு. ஸோ நம்ம சிந்திக்கிற அந்த தருணத்தில் இந்த 2 விஷயங்களை அனுமதிக்கிறது உங்களை சரியான முடிவெடுக்க முடியாமல் தடுக்கக்கூடிய 2 முக்கியமான காரணிகள் அப்படின்னு சொல்லலாம். முதலாவது பயம், இரண்டாவது வந்து இதுவா அதுவா அப்படிங்கிற ஒரு குழப்பம். ஸோ இந்த பயம் அப்படின்னு வரும்போது எகைன் நம்ம மேலே பார்த்தோம் இல்லைங்களா, ஏதாவது ஃபெயில் ஆயிருமோ, அல்லது ஏதாவது ஒரு விஷயத்தில் வந்து ரிஜெக்ட் பண்ணிடுவாங்களோ, ஏதாவது ஒரு விஷயம் வந்து லாஸ் ஆகிடுமோ அப்படின்னு சொல்லிட்டு நம்முடைய பயம் அப்படிங்கிறத நம்ம ஒரு பிளான் பண்ணும்போது அல்லது முடிவெடுக்க சிந்திக்கும் போது நம்ம வந்து இந்த பயத்தை அனுமதிக்கிறது. ரெண்டாவது என்ன அப்படின்னா, இதுவா அதுவா அப்படிங்கிற கன்ஃபியூஷன்லேயே இருக்கிறது. சில நேரத்தில் நம்ம தேர்ந்தெடுக்கணும் அப்படின்னு நினைக்கிற ஒரு விஷயம், ஒரு முடிவு அப்படிங்கிறது அறிவு ரீதியாக பார்க்கும்போது நல்ல வேல்யூபிளாக இருக்கிற மாதிரி தெரியும், நமக்கு நல்ல ஸ்கோப் இருக்கிற மாதிரி தெரியும். இன்னொரு பக்கம் பார்த்தீங்கன்னா இன்னொரு முடிவு இந்த பக்கம் காத்துட்ருக்கும். அது வந்து பார்த்திங்கன்னா நம்முடைய மனசு சொல்லும், இதை வந்து நீ ஃபாலோ பண்ணு அப்படின்னு சொல்லிட்டு. ஸோ இதை எடுக்கணுமா அதை எடுக்கணுமா. சில பேர் என்ன பண்ணுவாங்க அப்படின்னா, ஒரு 2-3 பேர் சேர்ந்து குழப்பி விட்டுருவாங்க. நீங்கள் இதை பண்ணுங்கன்னு சொல்லிட்டு ஒரு ஆள் சொல்லுவாங்க, இல்லை இதை தான் பண்ணணும் அப்படின்னு சொல்லிட்டு இன்னொரு ஆள் சொல்லுவாங்க. இதை பண்ணணுமா இதை பண்ணணுமா அப்படிங்கிற மாதிரி இந்த பயாஸ் இருக்குது பார்த்தீங்களா, அல்லது இந்த ஆசிலேஷன் இருக்குது பார்த்தீங்களா. இந்த குழப்பத்தை அனுமதிக்கிறதோ அல்லது பயத்தை நாம் வந்து இந்த முடிவெடுக்க சிந்திக்கும் போது அனுமதிப்பதோ வந்து உங்களை சரியான முடிவெடுக்க முடியாமல் தடுக்கக்கூடிய ரெண்டு முக்கியமான காரணிகள். மூணாவது, டூ மச் நெகட்டிவ் திங்கிங். எப்போ பார்த்தாலும் எப்போவுமே ஒரு விஷயத்தை பற்றி நெகட்டிவாகவே பார்க்கறது, நெகட்டிவாகவே அணுகிறது. இது வந்து வராது, இது வந்து நடக்காது, இது வந்து முடியாது, பாசிபிள் இல்லை, சாத்தியம் இல்லை அப்படின்னு சொல்லிட்டு நெகட்டிவான எதிர்மறை கண்ணோட்டத்தோடு ஒரு விஷயத்தை அணுகிறது. நான்காவது, இதுக்கு அப்படியே ஆப்போசிட்டான ஒரு விஷயம், too much of positive thinking. அதாவது நம்ம என்ன கண்ணை மூடிட்டு நம்ம என்ன பண்ணாலும் சரி அது வந்து கரெக்டாக வந்துடும், 100% கொஞ்சம் கூட மிஸ்ஸே ஆகாது, சரியாக தான் நடக்கும் அப்படிங்கிற ஒரு ஓவர் கான்ஃபிடென்ட். அதாவது ரொம்ப அளவுக்கு அதிகமாக ஒரு பாசிட்டிவ் திங்கிங் இருக்குது, நம்ம ப்ராக்டிக்கலான ஒரு நெகட்டிவான விஷயத்த, ஒரு நெகட்டிவ் ஆஸ்பெக்டை நம்ம எடுத்துக்கவே இல்லை, அதை பற்றி நம்ம பார்க்கவே இல்லை அப்படிங்கிற பட்சத்தில் அதுதான் ஓவர் கான்ஃபிடென்ட்டாக மாறும். ஸோ இந்த ஓவர் கான்ஃபிடென்ட் என்ன பண்ணும் அப்படின்னா, முடிவெடுக்க வேண்டிய தருணங்களில் இந்த ஓவர் பாசிட்டிவ் திங்கிங் அல்லது இந்த ஓவர் கான்ஃபிடென்ட் அப்படிங்கிறது வந்து பார்த்திங்கன்னா நம்மளை வந்து பெரிய அளவில் வந்து ஒரு அகலக்கால் வைக்கும். இப்போது பெரிய அளவில் முதலீடு பண்ணுறது, இதில் பணத்தை போட்டால் நிறையா பணம் வரும் அப்படின்னு சொல்லிட்டு கண்ணை மூடிட்டு கண்டிப்பாக அது நடந்துடும், சக்ஸஸ்ஃபுல்லாக பணம் திரும்ப வரும் அப்படின்னு சொல்லிட்டு அந்த மாதிரி கண்ணை மூடிட்டு பணத்தை போடுற விஷயங்கள் எல்லாமே இந்த ஓவர் கான்ஃபிடென்ட் அல்லது அதிக அதிக அளவான பாசிட்டிவ் திங்கிங் அப்படின்னு சொல்லப்படுற விஷயத்தினால தான் இந்த மாதிரியான சில தவறான முடிவுகளை நிறைய பேர் வந்து எடுக்கிறாங்க. அஞ்சாவது, எதுக்கு எடுத்தாலும் மற்றவங்களுடைய அப்ரூவலுக்காக வெயிட் பண்ணுறது. நம்ம ஒரு முடிவு எடுத்துட்டோம், சரி இது வந்து சரிதானா அல்லது எதுக்கு இவங்ககிட்ட கேட்டுக்கலாமா, எதுக்கும் அவங்கக்கிட்ட கேட்டுக்கலாமா அப்படின்னு சொல்லிட்டு நாம் முடிவு எடுத்திருக்கிறோம், நீங்கள் முடிவு எடுத்திருக்கிறீங்க. பட் அதுக்கான அப்ரூவலை வந்து பார்த்தீங்கன்னா எப்பவுமே எப்போ பார்த்தாலும் ஒரு சின்ன முடிவாக இருந்தாலும் சரி, ஒரு பெரிய முடிவாக இருந்தாலும் சரி, அடுத்தவங்களை கேட்டே செய்கிறது, அடுத்தவங்க அனுமதி கொடுத்தா தான் செய்கிறது, அடுத்தவங்களுடைய சஜஷனை மட்டுமே எதிர்பார்த்துக்கிட்டே இருக்கிறது வந்து பார்த்தீங்கன்னா உங்களை வந்து சரியான முடிவெடுக்கக்கூடிய ஒரு நபராக உங்களை வந்து டெவலப் பண்ணாது. ஸோ நீங்களாக முடிவெடுக்கணும். முடிவெடுத்ததுக்கப்புறம் அதனுடைய கான்சிக்வன்சஸை நீங்கள் சந்திக்க ஆரம்பிக்கணும். அப்போ தான் நீங்கள் ஒரு பெட்டர் டெசிஷன் மேக்கராக மாற முடியும். அடுத்தது ஆறாவது, உங்களுடைய எல்லைகள் தாண்டி இருக்கக்கூடிய விஷயங்களில் முடிவெடுக்கிறதுக்கு முயற்சி பண்ணுறது. அதாவது உங்களால் கண்ட்ரோல் பண்ண முடியாத சில விஷயங்களை நினச்சி அல்லது நம்பி அல்லது இது இப்படி நடக்கலாம் அப்படிங்கிற ஒரு குருட்டு நம்பிக்கையோடவோ ஒரு அசாத்திய நம்பிக்கையோடு முடிவெடுக்கிறது. ஓகே, இப்போ சரியான முடிவு எடுக்கணும் அப்படின்னா அதுக்கு என்னென்ன ஃபேக்டர்ஸ் தேவைப்படுது அப்படிங்கிறத இப்போ பார்க்கலாம். முதலாவது ப்ரியாரிட்டி. ப்ரியாரிட்டி அப்படின்னா நீங்கள் ஒரு முடிவு எடுக்கணும் அப்படின்னு ஒரு சுச்சுவேஷன் உங்களுக்கு வருது. இப்போ எடுக்கணுமா, பின்னாடி எடுக்கணுமா, அல்லது தள்ளி போடலாமா அப்படின்னு சொல்லிட்டு அதுக்குன்னு ஒரு ப்ரியாரிட்டி இருக்குது. எல்லாத்துக்குமே ஒரு டைமிங் அப்படின்னு ஒன்று இருக்குது. இப்போ நீங்கள் உடனடியாக ஒரு முடிவு எடுக்கணும் அப்படின்னு ஒரு சுச்சுவேஷன் வருதுன்னு வச்சுக்கோங்க. அதை நீங்கள் தள்ளி போடுறது அப்படிங்கிறது தவறு. இப்போ முடிவெடுக்க வேண்டிய விஷயங்களுக்கு நீங்கள் இப்போவே முடிவெடுக்கணும். ரெண்டாவது, அக்செப்டிங் த கான்சிக்வன்சஸ். நீங்கள் ஒரு முடிவு எடுத்துட்டீங்க, அதனுடைய விளைவாக என்ன வேணால் வரலாம். ரிஸ்க் அப்படின்னு ஒரு விஷயம் இருக்குது. சில நேரத்தில் வந்து சின்ன சின்ன ஃபெயிலியர்ஸ் ஆகலாம், லாஸ் ஆகலாம், what ever consequences அப்படின்னு ஒரு விஷயம் இருக்குது. விளைவுகள் அப்படின்னு ஒன்று இருக்குது. நீங்கள் எடுக்கக்கூடிய ஒவ்வொரு முடிவுகளுக்குமே ஒரு விளைவு அப்படின்னு ஒன்று இருக்குது. அது நல்லதாகவோ கெட்டதாகவோ அல்லது மைல்டாக நல்லதாகவோ மைல்டாக கெட்டதாகவோ அப்படியெல்லாம் இருக்கலாம். பட் அதை வந்து நீங்கள் ஏற்றுக்க ஆரம்பிக்கணும். ஏன்னா நீங்கள் தான் உங்களுடைய முடிவுகளை எடுக்கிறீங்க, அதனுடைய பின் விளைவுகளை நீங்கள் தான் வந்து ஏற்றுக்க ஆரம்பிக்கணும். ஏன் ஏற்றுக்கணும் அப்படின்னா, முன்னாடி நான் சொல்லிட்டேன், சரியான முடிவுகளை எடுத்து அதனுடைய கான்சிக்வன்சஸை நீங்கள் ஃபேஸ் பண்ணாதான் முடிவெடுக்கிறதுல அனுபவம் அப்படிங்கிறது உங்களுக்கு அதிகரிக்கும். மூன்றாவது ரிஸ்க் அண்ட் ரீசோர்சஸ். ரிஸ்க் அப்படின்னா நீங்கள் எடுக்கக்கூடிய முடிவுகளில் என்னென்ன ஆபத்துகள் இருக்க போகுது, என்னென்ன சவால்கள் இருக்க போகுது, என்னென்ன ரிஸ்க் இருக்குது அப்படின்னு சொல்லிட்டு நீங்கள் அந்த ரிஸ்க் ஃபேக்டர்ஸை வந்து அனலைஸ் பண்ணணும். அதை பற்றி நீங்கள் கன்சிடர் பண்ணணும். ரெண்டாவது ரீசோர்சஸ். ரீசோர்சஸ் அப்படின்னா நீங்கள் ஒரு முடிவு எடுக்க போகிறீங்க, அந்த முடிவை எடுக்கிறதுக்கு என்னென்ன வளங்கள் தேவைப்படுகிறது, என்னென்ன ரீசோர்சஸ் உங்ககிட்ட அவைலபிளாக இருக்குது, என்னென்ன ரீசோர்சஸ் உங்ககிட்ட அவைலபிளாக இல்லை, என்னென்ன ரீசோர்சஸ் அவைலபிளாக இல்லை அப்படின்னாலும் நீங்கள் அதை வந்து உருவாக்கிக்க முடியும் அப்படின்னு சொல்லிட்டு இந்த ரிஸ்கையும் ரீசோர்சஸையும் கன்சிடர் பண்ணாமல் நம்ம எடுக்கக்கூடிய முடிவுகள் வந்து பார்த்திங்கன்னா பெரும்பாலும் நம்ம இந்த லாஸ் அப்படின்னு ஒரு விஷயம் இருக்கு இல்லைங்களா, இழப்பு அப்படிங்கிற ஒரு விஷயத்துக்கு கொண்டுட்டு போய் விடுற ஒரு முக்கியமான காரணிகள் என்ன அப்படின்னா இந்த ரிஸ்க்கும் இந்த ரீசோர்சஸ் அப்படிங்கிறதையும் வந்து நம்ம அனலைஸ் பண்ணாமல் இருக்கிறது. அடுத்தது நான்காவது கோல்ஸ் அண்ட் வேல்யூஸ். நீங்கள் ஒரு முடிவு எடுக்கிறீங்க அப்படின்னா எந்த கோலை அடிப்படையாக வச்சு, எந்த ஒரு இலக்கை அடிப்படையாக வச்சு நீங்கள் அந்த முடிவு எடுக்கிறீங்க, அந்த கோலை ஃபஸ்ட்டு நீங்கள் திங்க் பண்ணி பார்க்கணும், நல்ல ஒரு கோலாக இருக்கா அப்படின்னு பார்க்கணும். ரெண்டாவது வேல்யூஸ். நீங்கள் எடுக்கக்கூடிய முடிவுகள் வந்து மதிப்பு மிக்கதாக இருக்கா, அல்லது அது என்னென்ன மதிப்புகளை உங்களை வந்து இப்போவோ எதிர்காலத்துலேயோ உங்களுக்கு வந்து கொடுக்கும் அப்படிங்கிற இந்த ரெண்டு விஷயத்தை நீங்கள் கன்சிடர் பண்ணணும். அடுத்தது அஞ்சாவது ரொம்ப முக்கியமானது பெர்செப்ஷன். நீங்கள் வந்து ஒரு விஷயத்தை இப்படி பார்க்குறீங்க, நீங்கள் ஒரு முடிவு எடுக்கிறீங்க, அது வந்து உங்களுக்கு சரி, எனக்கு தப்பு, நான் வந்து உங்களை தப்பு அப்படின்னு நான் சொல்லும்போது அது எனக்கு தான் தவறு அப்படின்னு ஒரு அர்த்தமே தவிர அது முற்றிலும் தவறு அப்படின்னு அர்த்தம் கிடையாது. நான் எடுக்கிற முடிவு வந்து எனக்கு சரியாக இருக்கலாம், உங்களுக்கு வந்து தவறாக தோன்றலாம். ஸோ இங்கே என்ன சொல்ல வரேன் அப்படின்னா, நீங்கள் ஒரு முடிவை எடுத்துட்டீங்க. ஸோ பர்செப்ஷன் அப்படிங்கிறது வந்து என்னென்னா, உங்களுக்கு அது சரி அப்படின்னு படுது அப்படின்னா அதை வந்து ஏற்றுக்கோங்க. மற்றவங்க அதை தவறு அப்படின்னு சொல்கிறாங்க அப்படின்னா அது அவங்களுடைய பார்வை கோணம். நீங்கள் வந்து அப்படி சொல்லும்போது அதை வந்து அப்படியே அக்செப்ட் பண்ணிக்கணும் அப்படின்னு அவசியம் இல்லை. ஏன் இது தவறு அப்படின்னு சொல்கிறாங்க, ஏன் இந்த முடிவு வந்து சரியானது இல்லை அப்படின்னு சொல்கிறாங்க, இதுக்கான காரணம் என்ன அப்படின்னு சொல்லிட்டு நீங்கள் அனலைஸ் பண்ணலாமே தவிர மற்றவங்களுடைய கருத்தை நீங்கள் அப்படியே எடுத்துக்கணும் அப்படின்னு அவசியம் இல்லை. அது அவங்களுடைய பார்வை கோணம், உங்களுடைய முடிவு அப்படிங்கிறது உங்களுக்கு நல்லது அப்படின்னு பட்டுச்சுன்னா இது உங்களுடைய பெர்செப்ஷன். எந்த பெர்செப்ஷனுமே சரி தவறு அப்படின்லாம் வந்து கிடையவே கிடையாது. ஓகே, இப்போது நீங்கள் ஒரு பெட்டர் டெசிஷன் மேக்கராக மாறணும் அப்படின்னா உங்களுக்கு தேவைப்படுற முக்கியமான சில விஷயங்கள் என்னென்ன என்னென்ன பண்ணுனா உங்களுடைய டெசிஷன் மேக்கிங் ஸ்கில்லை அதிகப்படுத்த முடியும் அப்படின்னு இப்போ பார்க்கலாம். முதலாவது, இன்க்ரீஸ் your knowledge. உங்களுடைய அறிவை டெவலப் பண்ணுங்கள். எதில் டெவலப் பண்ணணும் அப்படின்னா, நீங்கள் ஒரு ஷேர் மார்க்கெட்டில் முடிவெடுக்க போகிறீங்க அப்படின்னா ஷேர் மார்க்கெட் சம்மந்தமாக உங்களுக்கு அறிவு இருக்கணும், நாலேஜ் இருக்கணும். அதை வந்து நீங்கள் அப்டேட் பண்ணிக்கிட்டே இருக்கணும். அப்போ தான் உங்களால் சரியான முடிவெடுக்க முடியும். பிஸ்னஸில் ஒரு முடிவு எடுக்கணும் அப்படின்னா பிஸ்னஸ் சம்மந்தமான அறிவு உங்களுக்கு நீங்கள் வந்து அப்டேட் பண்ணிக்கிட்டே இருக்கணும், நிறையா விஷயங்களை கற்றுக்கிட்டே இருக்கணும். ஸோ இந்த மாதிரி எந்த ஒரு விஷயமா இருந்தாலும் சரி, ஒரு கெரியராக இருந்தாலும் சரி, ஒரு ஜாபாக இருந்தாலும் சரி, ஒரு செல்ஃப் எம்ப்ளாய்மெண்ட்டாக இருந்தாலும் சரி, ஸோ நீங்கள் இந்த ஒரு நாலேஜ் அப்படிங்கிறது மிகவும் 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 இன்றியமையாத அடிப்படையான ஒன்று. இந்த நாலேஜ் இருந்தால் தான் உங்களால் வந்து சரியான முடிவை வந்து எடுக்க முடியும். மற்றதெல்லாம் வந்து அப்புறம்தான். இரண்டாவது, யூஸ் your intuition. உங்களுடைய இன்ட்யூஷன், உங்களுடைய உள்ளுணர்வு, உங்களுடைய ஆழமான அந்த மனசு இதை வந்து பண்ணு அப்படின்னு சொல்லிட்டு ஆழமாக ஃபோர்ஸாக வந்து சொல்லும். அது எப்படி சொல்லும், அது என்ன மாதிரியான விஷயங்களை சொல்லும் அப்படின்னு கேட்டிங்கன்னா, அது உங்களுக்கே வந்து ஸ்ட்ராங்காக தோணும், இதை பண்ணலாம் அப்படின்னு சொல்லிட்டு ஒரு ஐடியா வரும், உங்களுக்கு வந்து தோணும். அப்படி சொல்லுது அப்படின்னா அந்த முடிவை எடுங்க. பெரும்பாலும் அதை வந்து சரியாக இருக்கலாம், தவறாக கூட இருக்கலாம். ஸோ என்னுடைய மேக்ஸிமம் முடிவுகள் வந்து பார்த்தீங்கன்னா, என்னுடைய பர்சனல் லைஃப் பற்றி நான் சொல்கிறேன். நான் எடுக்கிற முடிவுகள் பெரும்பாலும் நான் வந்து ரொம்ப யோசிச்செல்லாம் வந்து முடிவெடுக்க மாட்டேன். ஸோ ஒரு முடிவை வந்து டக்குன்னு தான் நான் எடுப்பேன். ஸோ சில நேரத்தில் சில சீரியஸான முடிவுகள் எடுக்கணும் அப்படின்னு ஒரு தருணம் வருது, ஒரு டிஸ்கஷன் போகுது அப்படின்னா நான் எடுக்கிற முடிவுகளுக்கான ஒரு முடிவுக்கான நேரம் அப்படிங்கிறது வந்து பார்த்திங்கன்னா மேக்ஸிமம் ஒரு நிமிஷத்துக்குள்ளே எடுக்கக்கூடிய முடிவுகளாக இருக்கும். பெரும்பாலும் எனக்கு அது வந்து கை கொடுக்குது. Because நான் வந்து ஒரு INFP personality. So intuition அப்படிங்கிற ஒரு விஷயம் எனக்கு பெரும்பாலும் கொஞ்சம் அதிகமாகவே வேலை செய்யும். இந்த இன்ட்யூஷன் இருக்கக்கூடிய பர்சனாலிட்டி இருக்கக்கூடிய நபர்களுக்கு உங்களுடைய மனசு ஆழமாக இதை பண்ணுங்க, இதை பண்ணாதீங்க அப்படின்னு சொல்லும். இன்ட்யூஷனுக்கு செவி கொடுங்கள், உங்களை நல்ல விதத்தில் அதை வந்து கைட் பண்ணும். பட் இந்த இன்ட்யூஷனுங்கிறத வந்து ஒரு பார்ட்டு தான். இந்த டெசிஷன் மேக்கிங்கில் ஒரு பார்ட்டு தான். எப்போவுமே இன்ட்யூஷன் சார்ந்து முடிவு எடுக்கணும் அப்படின்னு கேட்டிங்கன்னா இல்லை, பட் இது வந்து ஒரு பார்ட், இதுவும் ஒரு பகுதி அப்படிங்கிறத ஞாபகம் வச்சுக்கோங்க. மூணாவது ப்ரோஸ் அண்ட் கான்ஸ். நீங்கள் ஒரு முடிவு எடுக்கிறீங்க அப்படின்னா முதல்ல நம்ம இன்ட்யூஷன் ஒன்று பார்த்துட்டோம், மனசு டக்குன்னு இது பண்ணு அப்படின்னு சொல்லுது. பட் ரெண்டாவது அறிவுக்கு கொஞ்சம் வேலை கொடுக்கணும். இதனுடைய ப்ரோஸ் அண்ட் கான்ஸ் என்ன, ஓகே இதை பண்ணலாம் அப்படின்னு உங்களுக்கு தோணிருச்சு, இதில் நீங்கள் முதலீடு பண்ணலான்னு ஒரு மனசு சொல்லுது, இந்த பிஸ்னஸை ஸ்டார்ட் பண்ணணும்னு மனசு சொல்லுது, ஓகே அப்படியே கண்ணை மூடிட்டு போயிடக்கூடாது. என்ன பண்ணணும் அப்படின்னா இப்போ உங்களுடைய அறிவுக்கு கொஞ்சம் வேலை கொடுக்க வேண்டும். ப்ரோஸ் அண்ட் கான்ஸ் என்ன, இதனுடைய நன்மைகள் என்ன, இதனுடைய தீமைகள் என்ன, இதில் என்னென்ன ரிஸ்க் இருக்குது, ஏற்கனவே சொன்ன மாதிரி இதனுடைய ப்ளஸ் அண்ட் மைனஸஸ் என்ன அப்படிங்கிறத வந்து கொஞ்சம் அனலைஸ் பண்ணணும். இந்த ப்ளஸ் ஆர் மைனஸஸை நம்ம அனலைஸ் பண்ணும்போது இது நமக்கு சுத்தமாக ஒத்து வராது அப்படின்னு நம்ம முடிவுகளை வந்து மாற்றிக்கொள்வதற்காக ஒரு வாய்ப்பாக அமையலாம். இல்லை இதில் வந்து சில குறைகள் இருக்குது, ஓகே நான் அதை வந்து ஏற்றுக்கிறேன், அக்செப்ட் பண்ணிக்கிறேன், இதை வந்து இப்படி கரெக்ட் பண்ணிக்கலாம் அப்படின்னு சொல்லிட்டு நீங்கள் முன்கூட்டியே தயாராகணும் அப்படின்னா இந்த ப்ரோஸ் அண்ட் கான்ஸை வந்து நீங்கள் கன்சிடர் பண்ணணும். நான்காவது ரொம்ப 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 முக்கியமான ஒரு விஷயம், அது என்ன அப்படின்னா நீங்கள் ஒரு முடிவு எடுத்தீங்க அப்படின்னா அந்த முடிவை நீங்கள் விடாப்புடியில் அதிலேயே இருக்கணும். அதாவது ஸ்டிக் டு your decision அப்படின்னு சொல்லலாம். ஸோ நீங்கள் முடிவு எடுத்துட்டீங்க அப்படின்னா கொஞ்ச நாளுக்கு அப்புறம் ஐயோ நம்ம எடுத்த முடிவு தப்போ அப்படிங்கிற மாதிரிலாம் யோசிக்கவே கூடாது. அது ஒரு திருக்குறள் கூட, ஒரு அழகான ஒரு திருக்குறள் ஒன்று இருக்குது, எண்ணி துணிக கருமம் துணிந்த பின் எண்ணுவம் என்பது இழுக்கு அப்படின்னு சொல்லிட்டு ஒரு குறள். நீங்கள் ஒரு முடிவு எடுக்கிறதுக்கு முன்னாடி யோசிங்க, பிளான் பண்ணுங்கள், டிஸ்கஸ் பண்ணுங்கள், என்ன வேணால் பண்ணுங்கள். ஆனால் ஒரு முடிவு எடுத்ததுக்கப்புறம் அதை முடிவு எடுக்கிறது, அதை ஆரம்பித்ததுக்கப்புறம் அதனுடைய வேலையை துவங்கினதுக்கப்புறம் ஐயோ இதை வந்து இப்படி பண்ணியிருக்கலாமோ, இல்லை இதை சூஸ் பண்ணாமல் இருந்திருக்கலாமோ, இதுக்குள்ளே நம்ம வராமல் இருந்திருக்கலாமோ அப்படின்னு யோசிக்கிற வேலையை மட்டும் செஞ்சிடாதீங்க. அது வந்து ரொம்ப ஒரு இழுக்கான ஒரு செயல் அப்படின்னு சொல்லிட்டு வள்ளுவர் சொல்கிறாரு. அதே தான் இங்கேயும். ஸோ நீங்கள் வந்து ஒரு முடிவு எடுக்கிறீங்க அப்படின்னா அதை வந்து ஒரு முடிவை எடுத்தாச்சு அப்படின்னா அடுத்ததில் வந்து மூவ் பண்ணி போய்கிட்டே இருங்க. கொஞ்ச நாளுக்கு அப்புறம் அதை வந்து மாற்றிக்கிறது, பின் வாங்குறது, அந்த மாதிரியான விஷயத்த நீங்கள் பழக்கப்படுத்துறீங்க அப்படிங்கிற பட்சத்தில் உங்களால் சரியாக முடிவெடுக்கக்கூடிய திறனை உங்களால் வளர்க்க முடியாது. ப்ராக்டிக்கலி ஸ்பீக்கிங் அஃப்கோர்ஸ் சில நேரத்தில் நாம் ஒரு முடிவு எடுத்து பின்வாங்கக்கூடிய சுச்சுவேஷன் வரலாம். ஆனால் இந்த இடத்துல நான் சொல்ல வர பாயிண்ட் என்ன அப்படின்னா, சில பேருக்கு இது ஒரு பழக்கமாக இருக்கும், ஒரு பழக்க தோஷமாக இருக்கும்னு சொல்லலாம். என்னென்னா முடிவு எடுத்துட்டு மாற்றுறது, முடிவு எடுத்துட்டு மாற்றுறது, முடிவு எடுத்துட்டு மாற்றுறது. ரீசன் என்ன, ஓவர் திங்கிங், ஓவர் நெகட்டிவிட்டி. நம்ம முதல்ல பார்த்தோம் இல்லைங்களா, அந்த ஃபேக்டர்ஸ் அது இங்கே வேலை செய்யும். ஸோ அதனுடைய விளைவாக முடிவை அடிக்கடி மாற்றிக்கொண்டே இருக்காதீர்கள். ஒரு முடிவு எடுத்துட்டீங்க அப்படின்னா மாற்ற வேண்டிய முடிவை மட்டும் மாற்றுங்க. எல்லா முடிவுகளையும் மாற்றிக்கிட்டே இருந்தீங்கன்னா சரியாக முடிவெடுக்கிற திறன் அப்படிங்கிறது வளராது. ஸோ இப்போ பார்த்து இந்த விஷயங்களை நீங்கள் ஃபாலோ பண்ணீங்க அப்படின்னா நிச்சயமாக உங்களுடைய டெசிஷன் மேக்கிங் ஸ்கில் அப்படிங்கிறது பெரும்பாலும் வளர ஆரம்பிக்கும். ஸோ அடுத்தடுத்தது இந்த டெசிஷன் மேக்கிங், ப்ராப்ளம் சால்விங்கை பற்றி நம்ம பார்க்குறோம் அடுத்தடுத்த வீடியோவில். தொடர்ச்சியாக நம்ம எபிக் லைஃப் சேனலோடு இணைந்திருங்கள். இந்த வீடியோ உங்களுக்கு பிரயோஜனமாக இருந்திருக்கும் அப்படின்னு நம்புகிறேன். அடுத்த வீடியோ பதிவில் மேலும் ஒரு பயனுள்ள தகவலோடு உங்களை சந்திக்கிறேன். Thanks for வாட்சிங்.